திடநிலைமை இந்த பாடத்திலிருந்து ஒரு முக்கியமான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏழு வகையான அலகு கூடுகள் அல்லது அலகு கூட்டின் ஏழு வகைகளை எழுதுக. ஓகேங்களா? இந்த அலகு கூட்டோட ஏழு வகைகளை எழுதுறதுல சின்ன சின்ன தவறுகள் நம்ம செய்வோம். ஏழு வகை அலகு கூட்டு எழுதிட்டு அதுக்கு உண்டான விளிம்பு நீளம், விளிம்பு கோணம் நம்ம எழுதணும். கண்டிப்பாக இந்த மூணு விஷயங்கள் எழுதுறதுல நம்ம தவறு செய்வோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த ஏழு வகையான அலகு கூடுகளோட பெயர்கள், அவங்களுக்கு உண்டான விளிம்பு நீளம், அவங்களுக்கு உண்டான விளிம்பு கோணம் எழுதுறதை கண்டிப்பாக மறக்க மாட்டீங்க. இந்த ஏழு வகையான அலகு கூட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான், டாம் அண்ட் ஜெர்ரி. ஸோ இந்த கதையை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏழு வகையான அலகு கூட்டையும் ஈஸியாக நம்ம எழுதிடலாம். ஸோ டாம் அண்ட் ஜெர்ரியில் கேட், ஸோ அதோட ஃபஸ்ட்டு லெட்டர் சி. இவங்க தான் டாமா அந்த கதையில் ஆக்ட் பண்ணுறாங்க. இந்த டாம் தேர்ஸ்டே அன்னைக்கு ஜெரியை பார்க்க போகிறாங்க. தேர்ஸ்டேவோட ஷார்ட் ஃபார்ம் டிஹெச்இஆர். ஓகேங்களா? இந்த ட்ரிக்கை இன்னொரு முறை நான் சொல்லிடுறேன். டாம் அண்ட் ஜெர்ரி அந்த கதையில் cat, so cat C A T, first letter C, C Tom ரோலில் ஆக்ட் பண்ணுறாங்க, டிஓஎம். தென் இந்த டாம் தேர்ஸ்டே ஜெரியை பார்க்க போகிறாங்க. தேர்ஸ்டேவோட ஷார்ட் ஃபார்ம் டிஹெச்ஆர். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு லெட்டரும் ஒவ்வொரு அலகு கூடு. அலகு கூடுக்கள்ல முதல் வகை சி லெட்டர் அங்கே நம்ம எழுதியிருக்கிறோம். ஆங்கிலத்தில் கியூபி, தமிழில் கனச்சதுரம். இரண்டாவது டி, டி மீன்ஸ் டெட்ராஹெட்ரல், தமிழில் நான்முகி. மூன்றாவது O, O means ortho rhombic, ortho Sai சதுரம். நான்காவது எம், எம் மீன்ஸ் மோனோ கிளினிக், தமிழில் ஒற்றை சரிவு வடிவம். அதுக்கு அடுத்த letter T H R, T means triclinic, முச்சரிவு வடிவம். ஹெச் மீன்ஸ் ஹெக்ஸகோனல், அறுமுக வடிவம் அல்லது அருங்கோண வடிவம்.
R means rhombic Sai சதுரம். இந்த ஏழு வகை தான் அலகு கூடு நமக்கு காணப்படுறாங்க. இந்த ஏழு வகை அலகு கூட்டையும் இன்னொரு முறை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அங்கே இருக்கிற ஃபர்ஸ்ட் லெட்டர் சி கியூபிக் கனச்சதுரம், செகண்டு டி டெட்ராஹெட்ரல் நான்முகி, மூன்றாவதாக இருக்கிற லெட்டர் ஓ ஆர்த்தோ ரோம்பிக் ஆர்த்தோ சாய் சதுரம், எம் மீன்ஸ் மோனோ கிளினிக் ஒற்றை சரிவு வடிவம், டி மீன்ஸ் ட்ரை கிளினிக் முச்சரிவு வடிவம், ஹெச் மீன்ஸ் எக்ஸகோனல் அறுமுக அல்லது அருங்கோண வடிவம், ஆர் மீன்ஸ் ரோம்பிக் சாய் சதுரம். ஓகேங்களா? ஸோ அலகு கூட்டோட வகைகளை இப்போ நம்ம எழுதிட்டோம். டாம் அண்ட் ஜெர்ரி இந்த கதையை நினைவில் வச்சு அடுத்து வந்து விளிம்பு நீளத்தை நம்ம எழுதணும். இந்த ஏழு வகை அலகு கூட்டுக்கும் இந்த ஏழு வகை அலகு கூட்டோட விளிம்பு நீளம் எழுதுறதுக்கு முதல் வகையும் ஏழாவது வகையான பாருங்க, முதல் வகை கனச்சதுரம், ஏழாவது வகை சாய் சதுரம். இவங்க இரண்டு பேருக்குமே விளிம்பு நீளம் சமம். A is equal to B, B is equal to C. So Sai சதுரமும் சமமான விளிம்பு நீளத்தை பெற்றிருப்பாங்க. A equal to B, B is equal to C. இரண்டாவது நான்முகி மற்றும் அறுமுக வடிவம் டி அண்டு ஹெச். ஓகேங்களா? நான்முகி அண்ட் அருங்கோண வடிவம் இவங்களுக்கு உண்டான விளிம்பு நீளம் A equal to B, B is not equal to C. A equal to B, B is not equal to C. யார் யாருக்கு? நான்முகி வடிவம் மற்றும் அருங்கோண வடிவம். மீதி மூணு வடிவம் இருக்காங்க. ஓஎம்டி ஆர்த்தோ சாய் சதுரம், ஒற்றை சரிவு வடிவம், முச்சரிவு வடிவம். இவங்க மூணு பேருக்குமே விளிம்பு நீளம் சமம். A is not equal to B, B is not equal to C. ஏழு வகை அலகு கூட்டோட விளிம்பு நீளம் நம்ம எழுதிட்டோம். விளிம்பு நீளம் எப்படி எழுதணும் அப்படின்னா கனச்சதுரம் மற்றும் சாய் சதுரம் இரண்டு அலகு கூட்டோட விளிம்பு நீளம் சமம். A is equal to B, B is equal to C. அடுத்து நான்முகி மற்றும் அறுமுக வடிவம் இவங்க இரண்டு பேருக்கும் விளிம்பு நீளம் சமம். A equal to B, B is not equal to C.
ஆர்த்தோ சாய் சதுரம், ஒற்றை சரிவு வடிவம், முச்சரிவு வடிவம், இந்த மூன்று அலகு கூட்டோட விளிம்பு நீளம் சமம். A is not equal to B, B is not equal to C. அடுத்து நம்ம எழுத போகிறது விளிம்பு கோணம். விளிம்பு கோணம் முதல் மூன்று அலகு கூடு கனச்சதுரம், நான்முகி, ஆர்த்தோ சாய் சதுரம், இவங்க மூணு பேருக்குமே விளிம்பு கோணம் சமம். Alpha is equal to beta, beta is equal to gamma, gamma is equal to ninety degree. முதல் மூன்று வடிவத்தோட விளிம்பு கோணம் சமம். கனச்சதுரம், நான்முகி, ஆர்த்தோ சாய் சதுரம். அடுத்து அறுமுக வடிவம் மற்றும் சாய் சதுரம், இவங்க இரண்டு பேருக்கும் விளிம்பு கோணம் சமம். Alpha is equal to beta is equal to ninety degree. காமாவுடைய கோணம் சாய் சதுரம் is not equal to ninety degree. Gamma is not equal to ninety degree. அறுமுக வடிவத்தோட காமா கோணம் நூற்றி இருபது டிகிரி. அடுத்து முச்சரிவு. ஸோ முச்சுனா மூன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. So alpha not equal to beta, beta is not equal to gamma, gamma is equal to ninety degree. அதாவது ஆல்பா, பீட்டா, காமா இந்த மூன்றுத்தோட கோணமும் தொண்ணூறு டிகிரிக்கு சமமாக இருக்காது. அடுத்து ஒற்றை சரிவு வடிவத்துக்குண்டான விளிம்பு கோணம் alpha is equal to gamma is equal to ninety degree, beta is not equal to ninety degree. ஓகேங்களா? ஸோ விளிம்பு கோணம் முதல் மூன்று அலகு கூட்டுக்கு சமம். Alpha is equal to beta, beta is equal to gamma ninety degree. கனச்சதுரம், நான்முகி, ஆர்த்தோ சாய்ச்சதுர அலகு கூட்டோட விளிம்பு கோணம். அடுத்து அறுமுக வடிவம் சாய்ச்சதுரத்துக்கு உண்டான அலகு கூட்டின் விளிம்பு கோணம் சமம். Alpha is equal to beta is equal to ninety degree, gamma is equal to நூற்றி இருபது டிகிரி அறுமுக வடிவம். சாய்ச்சதுர வடிவத்துக்கு gamma is not equal to ninety degree. முச்சரிவு வடிவத்துக்கு உண்டான விளிம்பு கோணம் alpha is not equal to beta, beta is not equal to gamma is equal to ninety degree. அடுத்து ஒற்றை சரிவு வடிவத்துக்கு alpha is equal to gamma is equal to ninety degree, beta is not equal to ninety degree.